திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே தோட்டத்து வீட்டில் மர்ம நபர் நுழைய முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துத்தேரிபாளையத்தைச் சேர்ந்த விவசாயி ஜெகதீசன் மனைவி மற்றும் தாயாருடன் வாழ்ந்து வருகிறார். நேற்று இரவு ஜெகதீசன் கடைக்கு சென்றிருந்த போது வீட்டில் பெண்கள் மட்டும் இருப்பதை அறிந்த மர்ம நபர் வீட்டிற்குள் நுழைய முயன்றுள்ளார். அப்போது ஜெகதீசனின் மனைவி ரேவதி மற்றும் தாயார் ஜானகி கதவை அடைத்து அவரை தடுக்க உடனே அக்கம் பக்கத்து மக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைவில் அங்கு கூடிய பொதுமக்கள் மர்ம நபரை பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். ஆனால் யார் என்று கூறாமல் போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்றதால் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் குற்றவாளிக்கு ஆதரவாக நடக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுடன் பொதுமக்கள் பல்லடம் தாராபுரம் நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த பகுதியில் கடந்த சில வருடங்களாக தோட்டத்து வீடுகளில் மர்ம நபர்கள் நுழையும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. 2 வருடங்களுக்கு முன்பு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவமும் நடந்துள்ளது. இத்தகைய சம்பவங்கள் தொடர்வது வேதனையாக இருப்பதாகவும் பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். மேலும் விரைவான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றே அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
துத்தரிவளிய கிராமம். மெயின் டோர் மட்டும் லாக் போட்டிருந்தாங்க. கிச்சன் டோர் சாத்திருந்துச்சு, ஆனால் லாக் போடலை. மெயின் டோர் வந்து தட்டினாங்க. தம்பி வந்து அப்பா வந்துட்டாங்க திறந்து விடுங்கன்னு சொன்னேன். தம்பி பார்த்துட்டு வேறு யாரோ வராங்கன்னு சொன்னான். அடுத்ததை வந்து இந்த டோரை தட்டிட்டு அடுத்து கிச்சன் டோருக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு நான் உடனே போயிட்டேன். அவங்க உள்ளே வர ட்ரை பண்ணாங்க. ரொம்ப அழுத்தமாக திறந்தாங்க. நான் வந்து வெளியில் தள்ளி லாக் போட்டுட்டேன். அடுத்து ஜன்னலில் வந்து சத்தம் போட்டாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க வர்றதுக்குள்ளே வந்து தப்பிக்க ட்ரை பண்ணாங்க. வந்துட்டாங்க, பிடிச்சிட்டாங்க.
சாலை மறியல் எதுக்காக பண்ணீங்க?
எங்களுக்கு ரோட்டு மேலே சாலை வச்சுட்டு எங்களுக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை.
நம்ம சாலை
அந்த சோர்ஸ் எதுவுமே அவங்க சொல்லாம
ஃபர்ஸ்ட் வந்தார். வந்தது யாருங்கன்னா
எஸ்ஐ வந்துட்டார்.
வந்தாங்க, எல்லாம் கேட்டாங்க. அவனை வந்து ஒருத்தங்க பைக்கில் வந்து இறக்கி விட்டு போயிருக்கான். அவன் யாருன்னு கேட்கணும், எங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சாகணும், அவனுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும். நாங்கள் எதுவுமே பண்ணல. அவன் சாஃப்டாக எந்திரிச்சு எந்திரிச்சு ஓட ட்ரை பண்ணுறான். நாங்கள் எவ்வளோ பயந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இத்தனை குழந்தைய வச்சுட்டா உள்ளே வந்திருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த 5 மினிட்ஸில் வந்திருக்கான்.
அவன் கேட்டால் இந்த கம்பெனி அந்த கம்பெனின்னு மாற்றி மாற்றி சொல்கிறான்.
நார்த் இந்தியன் தானே வந்து
அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இப்போ நான் வந்துட்டு கதவை லாக் போடலைன்னா உள்ளே வந்திருப்பாங்க.
அவன் ஒருத்தன் தான் சிக்குனான், எத்தனை பேர்னு தெரியல.
ரெண்டு பேர் வந்திருக்காங்க, ஒருத்தன் வந்து ஓடிட்டான்.
போதும்.
எந்த நம்பருமே ஃபோன் நம்பருமே தெரியலன்னு சொல்கிறான்.
எந்த டீட்டெயில் கேட்டாலும்
சரியான கோரிக்கை வைக்கிறீங்க இப்போ?
இல்லை, அவன் யார், அவன் எத்தனை பேர் வந்தாங்க, ஃபஸ்ட்டு அவன் யார், அவன் எத்தனை பேர் வந்தாங்க, அப்புறம் அவன் எதுக்காக, அதாவது எதுக்காக வந்தான், அவன் எதுவுமே வாயை திறக்கல. அப்புறம் எங்களுக்கு இந்த ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களும் சரி, எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வேணும். ரோந்து பணியை கொஞ்சம் அதிகப்படுத்தணும்.
போலீஸ் இப்போ வரைக்கும் ரோந்து பணியில் ஈடுபட்டு தான் இருக்காங்களா? எப்படி, என்ன மாதிரி இந்த சைடில் எப்படி இருக்குது?
அது படுறாங்க. ஆனால் நாங்கள் மிட் நைட்டில் நாங்கள் எங்கே பார்க்குறோம்?
ஈடுபட்டு
ஆனால் இந்த டைமில் வர்றாங்கன்னா அவங்க எவ்வளோ தைரியமாக வர்றாங்க அந்த பசங்க.
இல்லை, பக்கத்தில் மில்லு இதெல்லாம் இருக்குது, அவங்க பாதுகாப்பு.
ஒரு 200 மீட்டரில் தம்பி, ஒரு 200 மீட்டரில் செக் போஸ்ட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த செக் போஸ்ட்லேருந்து வரவே இல்லை.